நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது வெளிச்சவாசல். வெளிச்சவாசல் நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அன்றாட வாழ்க்கையில நம்மோட பின்னி பிணைந்திருக்கிற அறிவியலை பத்தின வரலாறு தான் பார்க்க போறோம். இந்த நிகழ்ச்சியில நமக்கு தெரிஞ்ச பல அறிவியல் பொருட்களை பத்தின தெரியாத உண்மைகளை பத்தி சொல்றதுக்காக நம்மோட இணையறாங்க திண்டுக்கல்லை சேர்ந்த மின்னணு பொறியாளர், கல்லூரி பேராசிரியர் முனைவர் கருப்புசாமி அவர்கள். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது வெளிச்ச வாசல் நிகழ்ச்சி. நான் உங்கள் பேராசிரியர் கருப்புசாமி. நம்ம இன்னைக்கு வெளிச்ச வாசல் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் இந்த பொருள் இல்லாமல் யாராலையும் இருக்கவே முடியாது. சாப்பாடு கூட இல்லாமல் இருந்துருவோம், ஆனால் இந்த பொருள் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம மக்களால் யாராலையும் இருக்க முடியாது. ஏன்னா அப்படி அந்த பொருள் வந்து நம்மளை வந்து ஆக்கிரமிச்சிருச்சு. வேற ஒன்றும் இல்லை, நம்ம செல்ஃபோன், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செல்ஃபோன் அப்படின்னாலும் மொபைல் ஃபோன் அப்படின்னாலும் செல்லுலர் ஃபோன் அப்படின்னாலும் எல்லாமே ஒன்று தான். இதை வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொலைபேசியாக இருந்துச்சு. நம்ம யாருக்காவது ஃபோன் பேசணும் அப்படின்னா இந்த தொலைபேசி இருக்கிற இடத்துக்கு போய் நம்ம பேசணும். ஆனால் இப்போ அப்படி இருக்கா நிலைமை கிடையவே கிடையாது. நாட்கள் வளர வளர அதோடைய மாற்றங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற மாதிரி இந்த உலகம் எல்லாத்தையும் செல்ஃபோனில் அடக்கிருச்சு. இப்போ இருக்கக்கூடிய தொலைபேசி, அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தொலைபேசி எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்குறோம். அறிவியல் பூர்வமாக நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. நம்ம இருக்கிற இடத்துல இருந்து எங்கே வேணாலும் யாருக்கிட்ட வேணாலும் பேசிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழல் இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளில் செல்போன் வளர்ச்சி அப்போ தான் ஆரம்பிக்குது. இராணுவத்தில் ரேடியோ வயர்லெஸ் சிஸ்டம் மூலமாக தகவல்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதை அடிப்படையாக வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மார்டின் கூப்பர் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க இன்ஜினியர், அவர் தான் செல்போனை கண்டுபிடிக்கிறார். ஃபர்ஸ்ட் செல்போன் கம்பெனி என்னன்னு பார்த்தீங்கன்னா மோட்டரோலா எயிட் தௌசண்ட் எக்ஸ் அப்படிங்கிற மாடல், அதை கண்டுபிடிச்சார். இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது மக்களே. இப்போ நம்ம செல்ஃபோன் சார்ஜ் பண்ணோம்னா ஒரு ஒரு மணி நேரம் சார்ஜ் பண்ணோம்னா ஒரு நாள் முழுவதும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் பத்து மணி நேரம் சார்ஜ் பண்ணாதான் முப்பது நிமிஷம் பேச முடியும். அந்த மாதிரி சூழ்நிலைகள், அந்த மாதிரி காலகட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கண்டுபிடிச்ச இந்த ஃபோன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பத்து வருஷம் கழிச்சு தான் கமர்ஷியல் ஃபோனை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஏன்னா இந்த செல்ஃபோனோட பேட்ரி, நெட்ஒர்க்கோட ஃபோனோட விலை, தயாரிப்பு செலவுகள், கவர்மெண்ட் ரூல்ஸ், இந்த ப்ராப்ளம் எல்லாம் சரி பண்ணி பத்து வருஷம் ஆச்சு. அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஜிஎஸ்எம் தொழில்நுட்பத்தை வச்சு சிம் கார்டு போடுற மாதிரி மக்களோட பயன்பாட்டிற்கான செல்போன் அறிமுகப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல ஸ்மார்ட் ஃபோன் ஆப்பிள் கம்பெனிக்காரங்க அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கு பின்னாடி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், touch screen phone, touch screen இல்லாத ஆளே இல்லை அப்படிங்கிற நிலைமை இப்போ உருவாயிருச்சு. Android phone எல்லாமே வரிசையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த செல்ஃபோன் அப்படித்தான். இன்று நம் கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கும் செல்ஃபோனை பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது. இப்போ கடைசியாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ அப்படின்னு ஒரு தொழில்நுட்பம் வந்திருக்கு. இத்தனை வசதிகள் கொண்ட செல்ஃபோன் எவ்வளவுக்கு நம்மளுக்கு தனிமையை தருதோ அதே அளவுக்கு தீமையும் இருக்குது, நன்மையும் இருக்குது. ஒரு மனிதன் ஆரம்ப காலகட்டத்தில் நண்பர்களுடன் உறவுகளுடன் சேர்ந்து பழகிய நாட்கள் அதிகம். செல்போன் பயன்பாடு வந்ததுக்கப்புறம் அவன் தனிமையை அதிகமாக விரும்புகிறான். இது நிதர்சனமான உண்மை. இப்போ நான் சொன்ன மாதிரி செல்போன்னால நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நிறைய சின்ன வயசுலேயே குழந்தைகள் செல்போன் பார்க்கறதுக்கு அடிமையாகிறாங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நிறைய உடல் குறைபாடுகள் இந்த செல்போனால் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கனால வருது அப்படின்னு ரிசர்ச் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ நல்ல விஷயங்களில் செல்ஃபோன் யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ விஷயங்களுக்கு யூஸ் பண்ணி அதிகமாக செல்ஃபோன் பயன்பாட்டினால் வர தீமையிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்கிறோம். ரெண்டாவது, இதனுடைய டெக்னாலஜி நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு தீமைகள் அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு சாதாரண மனிதன் இரவு பத்து மணிக்கு மேலே செல்ஃபோன் அவன் பார்க்குறான்னா அவனுடைய கண்ணில் இருக்கக்கூடிய ரெட்டினா பாதிப்புகள் வருகிறது. இந்த ரெட்டினா பாதிப்புனால அடுத்தடுத்து அவனுடைய உடல் உபாதைகள் நிறையா வருது. நீங்கள் இந்த ஃபோனை வந்து நன்மைக்காக பயன்படுத்துங்க, டெக்னாலஜிக்காக பயன்படுத்துங்க. நம்மளை பாதுகாத்து கொள்வது ரொம்ப முக்கியம். அடுத்த வெளிச்ச வாசல் நிகழ்ச்சியில் மற்றொரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
வெளிச்சவாசல். மின்னணு பொறியாளர், கல்லூரி பேராசிரியர் முனைவர் கருப்புசாமி அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா, இந்த வாரம் என்ன புக் வந்திருக்குங்க?
அம்னே, கவிஞர் கோவை ஆனந்தனோட வேர்களின் உயிருங்கிற ஒரு கவிதை புக்கு வந்திருக்குது கண்ணு. நல்லா இருக்குது, அதை தான் புரட்டிட்டு இருக்கிறேன்.
ஓ, வேர்களின் உயிர் நல்லா இருக்குங்களே.
ஆமா கண்ணோ. அப்புறம் இன்னொரு செய்தி சொல்றேன் கேளு. இந்த கவிஞர் கோவை ஆனந்தனுக்கு சிங்கப்பூர்ல இருந்து அழகர்சாமி அறக்கட்டளைன்னு ஒரு அமைப்பு ஒண்ணு சிறந்த இளம் கவிஞருக்கான விருது அறிவிச்சிருக்குது கண்ணோ.
சொல்லுங்க. அப்படிங்களா? அப்ப ரொம்ப சிறப்பு தான். அப்ப நானே இந்த புத்தகத்தை படிச்சு போடுறேன். அவங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
நான் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சொல்லுங்க சொல்லுங்க.
தொண்ணூறு ஜீரோ மூணு அறுபத்தி ஏழு எழுபது ஜீரோ ரெண்டு அம்னி.
நானும் ஒருக்கா சொல்றேன், சரியான்னு பாத்துக்கோங்க. Nine zero zero three six seven seven zero zero two. சரிங்களா?
சரிதான் சரிதான். ஆமாங்கோ, இதை கேட்கறவங்க நீங்களும் எல்லாரும் ஒரு புத்தகத்தை வாங்கி போட்டு தம்பியை கூப்பிட்டு ஒரு வாழ்த்து வாழ்த்திருங்க, அவ்வளவுதான்.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.